கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். தேவஜனமே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஒரு வயதான போதகர் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருப்பதை பற்றி பிரசங்கம் பண்ணினார். அப்பொழுது ஒரு சிறுவன் அவரை கேலி செய்வதாக எண்ணி, போதகரே, பொறுமையா இருந்தால் எல்லாவற்றையும் சாதிக்கலாம் என்று சொல்லுகிறீர்கள். ஓட்டை சட்டியில் பொறுமையோடு தண்ணீர் கொண்டு போனால் எல்லாம் கொட்டி போகுமே, ஓடி போனால் தானே கொஞ்சமாவது தண்ணீரை கொண்டு செல்ல முடியும் என்று கேட்டார். அதற்கு அந்த போதகர், தம்பி, அந்த தண்ணீர் பனிக்கட்டியாக மாறும் வரை பொறுமையோடு காத்திருந்தால் ஒரு சொட்டு தண்ணீர் கூட சிந்தாதபடி எல்லாவற்றையும் கொண்டு போய் சேர்க்கலாம் அல்லவா என்று கேட்டார். அந்த சிறுவன் வெட்கப்பட்டு போனான். தேவ ஜனமே, வேதத்தை வாசிக்கும் போது யார் யார் வெட்கப்படாமல் ஜெயத்தோடு நிற்பார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்பவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உத்தமர்கள் ஆபத்து காலத்தில் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று யார் யாரெல்லாம் ஆண்டவருக்காக சில காரியத்தை செய்கிறார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஆபிரகாம் ஆசிர்வாதமான சந்ததிக்காக தொடர்ந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நம்பிக்கையுடன் காத்திருந்தார். தன்னுடைய மனைவிக்கு ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்றுவிட்ட போதிலும், தன்னுடைய சரீரம் செத்து போன ஒரு நிலைமையிலே காணப்பட்ட போதிலும் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நம்பி காத்திருந்தார். முடிவில் ஆண்டவர் ஈசாக்கை அவருக்கு கொடுத்தருளினார். ஈசாக்கின் மூலமாக வானத்து நட்சத்திரங்களை போன்ற சந்ததி உருவாயிற்று. ஆபிரகாம் வெட்கப்பட்டு போகாமல் ஆசிர்வதிக்கப்பட்டார். இதை போலவே யோசேப்பும் கூட கர்த்தருக்கு காத்திருந்தார். அவர் வாலிபனாய் இருந்த போது கர்த்தர் கொடுத்த தரிசனங்களும் சொப்பனங்களும் அவரை விசுவாசத்திலே பலப்படுத்தி கர்த்தருடைய வேலைக்காக காத்திருக்கும் நம்பிக்கையை தந்தது. காத்திருந்த யோசேப்பு வெட்கப்பட்டு போகவில்லை, மாறாக முழு எகிப்துக்கும் அதிகாரியாக உயர்த்தப்பட்டார். தேவ ஜனமே, கர்த்தருடைய சமூகத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவோ காத்திருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தருடைய மகிமை உங்களில் காணப்படும். சூரியனை பார்த்து கொண்டு சுற்றி வருகிற சந்திரன் சூரியனிலிருந்து ஒளியை பெற்றுக்கொண்டு இரவிலே பிரகாசிக்கிறது அல்லவா? நீங்களும் கர்த்தருக்காக காத்திருப்பீர்கள் என்று சொன்னால் பிரகாசமுள்ள வாழ்க்கையை கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கும் தந்தருளுவார். ஆகவே நேரம் கிடைத்தால் ஆண்டவருக்கு என்பதை விட்டுவிட்டு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி ஆண்டவருக்காக காத்திருந்து பாருங்கள். அந்த காத்திருக்கிறதினால் வருகிற ஆசீர்வாதங்கள் எண்ணற்றவை. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.